Welcome to Asma channel. அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ வந்து நைட்டு தாங்க நான் எடுத்தேன். நைட்டு நான் தெருவில் உட்காந்து பேசிக்கி இருக்கும்போது நம்மளுக்கு மீன் சவுண்டு கேட்டுச்சு. என்னடா இனியாரத்தில் மீன் சவுண்டு கேட்குதேன்னு போய் பார்த்தா கூட நிறையா வந்து வாழை மீன், ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. ஏ ஏழு மணிக்கு பிடிச்ச மீன் நம்மளுக்கு வந்து எட்டு மணிக்கு கொண்டு வந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு எவ்வளோன்னு கேட்டேன். நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. நான் நூற்றம்பது ரூபாய் எனக்கு நூறுரூவாய்க்கு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டேன். நூறுரூவாய்க்கு ரெண்டு மீன் கொடுத்தாங்க. ரெண்டு மீன் கொடுத்த வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து உடனே நான் மீனை கழுவி நம்ம உடனே இப்போயே காய்ச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு மீனை கழுவி வச்சுட்டு தேங்காய் எடுத்து பால் புழிஞ்சிட்டு புளியை கரைச்சி வச்சுட்டு தக்காளிலாம் அரிஞ்சு வச்சுட்டு மசாலாவை பார்க்குற மசாலா இல்லை. நான் என்ன மசாலா யூஸ் பண்ணேன்டா கடையில் வாங்கி தான் நான் யூஸ் பண்ணுவேன். மதனாமி மசாலா. அந்த மதனாமி மசாலா வந்து வாங்கி நம்ம குழம்பு வச்சோம்னா டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்குங்க. காரம்லாம் கம்மியாக தாங்க இருக்கும், டேஸ்ட் நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து மதனா மீ மசாலா வாங்குவேன். நான் ஒக்க வந்து பாபா மசாலாவும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிருவேன். அதோட சரிஞ்சிட்டு அந்த மசாலாவை போய் கடையில் வாங்கிட்டு வந்து நான் பொடியை ஒரு பாக்கெட்டையும் கொட்டி தேங்காய் பாலில் அது கூட புளி கரைச்சி வச்சுருந்தேன் அதையும் ஊற்றி லைட்டாக மஞ்சள் பொடியும் போட்டு ரெண்டு தக்காளி பழத்தை வெட்டி போட்டு ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு தக்காளியை பிணைஞ்சா ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சு. மசாலாவுக்குள்ளேயே கடைஞ்சிட்டு அந்த மசாலாவுக்குள்ளேயே தக்காளியை போட்டாங்க. வழக்கம் போல் நம்ம வந்து மஞ்சட்டியில் தாங்க நம்ம வந்து மீன் குழம்பு வைக்க போகிறோம். மஞ்சட்டியில் வச்சு சாப்பிடும்போது செம டேஸ்ட்டாக இருக்குங்க. அது வாழை மீன் நைட்டு நேரம் நம்ம காய்ச்சி சாப்பிடும்போது இன்னமும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. நான் மஞ்சட்டியை வச்சு நல்லா ஹீட்டானவுடனே கொஞ்சமாக ஆயில் விட்டு அது கூட வந்து வெந்தயம் பெருஞ்சீரகம் போட்டு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன் அதையும் போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை அந்த மசாலாவுக்குள்ளே கடந்த தக்காளியை கையாலேயே அரைச்சி அப்படியே அரைச்சி அப்படியே அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு லைட்டாக உப்பையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்த உடனே நம்ம வந்து பாபா மசாலா ரெண்டு ஸ்பூன் போட்டோம்ங்க. பாபா மசாலா வந்து நம்ம கொஞ்சம் நல்லா காரமாகவும் இருக்கும். ஏன்னா மதனா மசாலாவில் வந்து அந்தளவுக்கு காரம் இருக்காது. அதனால தான் வந்து பாபா மசாலா நான் ரெண்டு ஸ்பூன் போடுவேன். கலர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி எடுத்தோன்னா கலக்கி வச்சுருந்த அந்த மசாலாவை தண்ணியை ஊற்றி நல்லா கொதி வந்தோன்னே களை கழுவி வச்சுருந்த மீனை போட்டு அது கூட நல்லா வெந்த உடனே சுட சுட தோசைக்கு அப்படி தாங்க இருந்துச்சுங்க. அதுவும் ஃப்ரெஷ்ஷான மீனாக கொழுத்த மீனுங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. பாப்பாவுக்கும் தம்பிக்கும் வந்து நான் தக்காளி சட்னி தேங்காய் சட்னி வச்சுட்டு இருந்தேன். பாப்பா வந்து தேங்காய் சட்னி அடிச்சு தம்பி வந்து தக்காளி சட்னி கேட்டான். அவன் வந்து மீன் குழம்பு ஊற்றல, அவன் தக்காளி சட்னி தான் வச்சு சாப்பிட்டான். பாப்பா வந்து மீன் குழம்பையே ஊற்றி சாப்பிட்டுச்சு. நான் வந்து இந்த மீன் வந்து வாழை மீன் வந்து முக்கியமாக நைட்டு காய்ச்சினது மறுநாள் காலையில் தேங்காய் சோறு ஆக்கிறதுக்காண்டி தாங்க அந்த மீனை வாங்கி காய்ச்சினேன். தேங்காய் சோறு அதே மாதிரியே இன்றைக்கி காலையில் கா ஆக்கியிருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு மீன் குழம்புக்கும் தேங்காய் சோறுக்கும். நீங்களும் வாழை மீன் கிடச்சிச்சின்னா இதே மாதிரியே மொதல் நாற்று வந்து மீன் குழம்ப வச்சு மறுநாற்று வலை பழைய குழம்புக்கு வந்து நீங்கள் வந்து தேங்காய் சோறு ஆக்கி சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பில் பண்ணு.